Welcome to ஒரு யூடியூப் சேனல் Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper B R ninety seven யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் போராட்டி ஊக்கப்படுத்தல பொருட்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு முதல் பரிசு பன்னெண்டு கோடிக்கான VISU BUMPER குழுக்கள் நடைபெறுச்சு. அதில் வந்து முதல் பரிசு வென்றது பார்த்திங்கன்னா எந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசி நாலு ஒம்பது ஜீரோ ஒம்பது எட்டு ஏழு நானூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. இது பார்த்திங்கன்னா ஏறு வரிசை இறங்கு வரிசையில் தான் வந்திருக்கு. Four nine zero nine eight seven nine zero nine eight இடையில வந்துருச்சு. இது வந்து வின் பண்ண ஏஜென்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலப்புழா கைத்தவனால் இருக்கிற கார்த்திகை லாட்ரி திருக்கார்த்திகை லாட்ரி ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. இந்த திருக்கார்த்திகை லாட்ரி ஏஜென்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலப்பி அலப்பியிலிருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போகிறது இருந்தால் கைத்தவானா லா லாட்ரி அந்த ஏரியாவில் இருக்கிறதா திருக்கார்த்திகை லாட்ரி ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண number V C four nine zero nine eight seven. நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக அடுத்த இதில் போடுறேன். விசி விடிஇவிஇ இதில் தான் விழுகுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஈவன் நம்பர் ரெண்டு நாலு ஆறில் தான் விழுகுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோவை போட்டிருப்பேன். பட் ஒரு கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் திருச்சூரில் விழுகு ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகுன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து அது தாண்டி கொஞ்சம் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே கெஸ்ஸிங் தான். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக பேர் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் திருச்சூர் சொன்னீங்க, ரெண்டு சொன்னீங்க, ரெண்டுமே விழுகலை அப்படின்ட்டு. பட் நாம் எல்லாமே விழுகு அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஒரு கெஸ்ஸிங் போட்டு தான் நான் சொன்னேன். அதே மாதிரி நான் சொன்னது பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர் விழுந்திருக்கு விசிவிடிஇவிஇ. அதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து வீடியோக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஓகே, அதே மாதிரி இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி. அதெல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முதல் பரிசு பன்னெண்டு கோடியை வென்றது பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை லாட்ரி ஏஜென்சியிலிருந்து ஜெயலட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மளிகை கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க அதே ஏரியாவில். அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு பிரித்து போட்டு விற்றுருக்காங்க. பட் அது யார் யாருக்கு விற்று அப்படின்ட்டு அவங்களுக்கும் தெரியல. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அது தெரிஞ்சாலும் அவங்க வெளியே சொல்லக்கூடாது, KERALA lottery ஆஃபீஸ் வந்து வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அங்கேருந்து. அப்படி ஏஜென்சிக்கு தெரிஞ்சாலும் யாருன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இந்த டைம் வின் பண்ணது கேரளாக்காரங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஜெயலட்சுமிங்கிறவங்க யாருக்கு விற்றாங்கன்னு தெரியல. இவங்க மளிகை கடையோடு சேர்ந்து கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க, சின்ன லாட்ரி கடையாக சப் ஏஜென்சி எடுத்து அது மாதிரி விற்று முதல் பரிசு பன்னெண்டு கோடியை ஆலப்பியை சேர்ந்தவங்க தான் யாரோ வின் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்ததான் மற்ற ப்ரைஸ் எல்லாம் எந்த மாதிரி நம்பர் எந்த மாதிரி இது வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது அப்டேட் தான் உங்களுக்கு சொல்கிறேன்.